பாமக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலையும் மனிதாபிமானம் மாண்பும் மாண்புமில்லாமலோ அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டாக பேசுகிறாரு நாற்பத்தி ஒரு பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாட்கள் என்ன பட்டிருக்கு திமுக சொல்லுவாரு நல்ல மனுஷன் சொல்லிதான் இப்ப செங்கோட்டையனை வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்காரு அவர் அரசியல்ல இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்டிருக்கிற போட்டி இருந்தாலும் செங்கோட்டையனை வந்து கட்சியில இருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கி இருக்காரு அது அவங்க கட்சி போக அவங்க கட்சி விவகாரம் செங்கோட்டையன் எம்பிஆர் காலத்திலேருந்து இருக்கிறது தான் தேவையில் இல்லைன்னு சொல்ல ஏன் இப்படி முடிவு எடுத்தார்ன்றது அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போய் பார்க்கும்போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்சு கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்ற ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஓ உண்மை வெளிவந்துட்டு அவ்வளோதான்